அந்த ரேட்டு நல்லா தெளிவாக இருந்தது, நல்லா பருவிட்டாக இருந்துச்சு. அந்த ஐட்டம் ஃபுல்லாகவே திருச்செந்தூர் தான் போகுது.
சரி சரி.
இங்கேருந்து போகணும்னா அந்த எஸ்எஸ்கே வண்டி கரெக்டாக இங்கே ஒம்பது முக்காலுக்கு ஒன்று இருக்கு இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி டக்குன்னு போட்டு அங்கே நம்ம கடைக்கு போக வேண்டாம். இந்த பூ வந்து கடைக்கு போகணும். ரெண்டு வாரம் கழிச்சு இதுக்கு உரம் வைக்கிறது இந்த உரம் பார்க்கணும்.
இது வந்து நம்ம my life style உள்ள பொருளை பயன்படுத்தி யூஸ் பண்ணது அக்ரோ ப்ராடக்ட்டு. எம்எஸ் ஸ்ப்ரேயும் பூவஸ்ட்ரா க்ரோ மேஜிக் மூணும் பயன்படுத்தின உரத்தை பயன்படுத்தி மல்லிகைப்பூ வளர்ந்துருக்கு. எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். செடி வந்து நம்ம ப்ராடக்டை வந்து யூஸ் பண்ணாமல் கெமிக்கல் உரத்தை பயன்படுத்தின செடி தான் இது வந்து. அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா மைலஸ்டைல் மார்க்கெட்டிங்லேருந்து வந்திருக்கிறோம்.
ம்
இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கள பார்த்து பார்த்து இயற்கை உரங்கள் வந்து கொடுத்து வைக்கிறோம்.
ம் ம்
விவசாயிகள் வந்து ரொம்ப ஆர்கானிக் உரம் இல்லாமல் கெமிக்கல் உரம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அவங்களுடைய மகசூலும் கெட்டு போகுது, தன்மையும் கெட்டு போகுது.
ம் ம்
அதெல்லாம் மாற்றக்கூடிய தன்மை தான் நம்ம வந்து மைலஸ்டைல் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்
நீங்கள் யூஸ் பண்ணீங்களா? எப்படி ஸ்பீட் இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ வந்து கலர் வித்தியாசம் இருக்குது, பூ நல்லா திரட்சியாக இருக்குது, விலையும் எங்களுக்கு மார்க்கெட் நல்லா அதிகமாக போகுது.
ம் ம்
அந்த உரம் இயற்கை விவசாயத்துக்கு கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருக்குது.
அந்த ஈல்டு எப்படி இருக்குது? ஒவ்வொரு இதுக்கும் எத்தனை இது இருக்குது? இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு?
இதில் ஒம்பது பத்து வரைக்கும் வருது.
ஆ இதுக்கு முன்னாடி ஆ இது வந்து நீங்கள் போட்ட இடமா?
அதில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இது போட்ட இடம், இது போட்ட இடம், அது போடாத இடம்.
சரி சரி சரி. என்னென்ன பயன்படுத்துறீங்க இதுல இருந்து?
இது வந்து
இல்லை இந்த இந்த உரமும் இது மட்டும்தானே?
இது வந்து உரம் முதல்ல கொடுத்தாச்சு.
ம் அதை எடுக்காத.
இது ரெண்டாம் தரம் இந்த இந்த மருந்து இன்னொரு டப்பா மருந்து கொடுத்தீங்களா, அது சேர்ந்து அடிச்சிருக்கோம்.
ஆமாம்.
ரெண்டு வட்டு அடிச்சிருக்கோம்.
ஆ
இப்போ மிச்சம் மருந்து மருந்து அதில் அடிச்சாச்சு.
சரி, எத்தனை நாளைக்கு ஒரு அடிச்சிங்க?
இது பதிமூணு நாளைக்கு இருக்க.
ஆ பதிமூணு நாள் ஆயிடுச்சு.
ம்
சரி, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் நிறைய தெரியும். ஈல்டு கிடைக்கும், வெயிட் இருக்கானே பார்த்தேன்.
ஆ தெரியுது தெரியுது. வெயிட் இருக்குது, வெயிட் வெயிட்.
ஆ சரி.
இப்போ உங்களுடைய பூ வந்து மார்க்கெட்டில் வந்து மற்ற பூக்களை விட வந்துட்டு உங்களுடைய பூ வந்து வித்தியாசமாக ரேட்டு அதிகமாக போகுது இல்லைங்களா?
ஆ வித்தியாசம் இருக்குது. ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ அதை நீங்கள் கண்கூடாக பார்க்குறீங்க.
பார்க்குறேன் பார்க்குறோம்.
போனால் நாங்கள் முதல்ல கொடுக்கும்போது நீங்கள் அதை வந்து தெரியல இல்லையா?
வித்தியாசம் தெரியல எனக்கு, தெரியல.
ஆனால் இப்போ நீங்கள் ரெண்டு பகுதியாக பிரித்து நம்மளுடைய பூவஸ்டாவையும் நீங்கள் பாதி இடத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாம். இது.